மன அழுத்தத்தை போக்க வழி இருக்கிறதா?
ஓம் சாந்தி. உண்மையிலே மன அழுத்தத்தை போக்குவதற்காக இல்லை அதுலேருந்து விடுபடுறதுக்காக உலகத்தில் நிறைய மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணமாக அந்த மாதிரி டைமில் ரொம்ப டென்ஷன் ஆகிற டைமில் தண்ணி நிறையா குடிப்பாங்க, நம்பர்ஸை வந்து தலைக்கீழே வந்து கவுண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பிராணாயாமம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. உண்மையிலேயே ஆனால் இதுலேருந்து நான் முழுமையாக விடுபடணும், இல்லை அதனுடைய பாதிப்பு எனக்கு வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு நான் இந்த உலகத்தினுடைய சில நியதிகளை, தாத்பரியங்களை நான் மனசில் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். அதாவது இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு நாடக மேடை. இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருத்தருமே ஆத்மாக்கள், நடிகர்கள். ஒவ்வொரு நடிகரும் அவங்கவுங்களுக்குன்னு நடிக்கிறதுக்கான ஒரு பார்ட்டு கிடச்சிருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்களோட பார்ட் ப்ளே பண்ணுறாங்க. ஒரு நடிகருடைய குணாதிசயத்தை போல இன்னொரு நடிகருடைய குணாதிசயம் இருக்காது. அதனால் மற்றவர்கள்கிட்ட நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, இது இப்படி தானே செய்யணும் அப்படின்னு நம்ம எதையும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்த நடிகர் அவருக்கு என்ன ரோல் கிடைச்சிருக்கோ அந்த ரோல் அந்த பார்ட்டை தான் அவங்க ப்ளே பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா உலகத்தில் நான் அனுபவிக்கக்கூடிய சுக துக்கத்துக்கு காரணம் யாரோ ஒருத்தர் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு முன்னால் வரக்கூடிய சுக துக்கத்துக்கு காரணம் இதுக்கு முன்னால் பிறவியில் நான் செய்த நல்லது தீயது தான். அப்போ இனிமேட்டு என்னுடைய லைஃப் ஃப்யூச்சரில் நல்லா இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் என்ன செயல்கள் பண்ணுறேனோ அதுதான் ஆதாரமாக அமையுது. அதனால் எப்பயுமே நல்ல செயல்களை செஞ்சிட்ருக்கணும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே நான் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அகங்காரத்தை விட்டுட்டு நல்ல செயல்கள் மீது, நல்ல பண்புகள் மீது அதனுடைய மதிப்பை புரிஞ்சிட்டு வாழ்க்கையில் அதை கொண்டு வரதுக்கான முயற்சிகளில் ஈடுபடணும். என்கிட்ட இது இல்லை அது இல்லைன்னு இல்லாததை பற்றி நான் கவலைப்பட்டுட்டு இல்லை மற்றவங்களோட என்னை நான் கம்பேர் பண்ணி பார்த்து வருத்தப்படுறதுக்கு பதிலாக என்னுடைய லைஃப்பில் எனக்கு என்னெல்லாம் நல்லது கிடச்சிருக்கு, என்ன விஷயங்களெல்லாம் நான் லைஃப்பில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன், ஸோ அதை நான் திங்க் பண்ணி அதோட ஒரு லிஸ்ட் எடுத்தேன்னா நிறையா இருக்கும். அப்போ கிடச்சிருக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்கிறத கூட நான் வந்து ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். மேலும் நிகழ்காலத்தில் என்னுடைய செயல்கள் மீது நான் கவனம் வந்து செலுத்தணும்.
ஒரு உடல்நிலை சரியில்லாத போது கூட இதுக்கு முன்னால் செய்த செயல்களுக்கான ஒரு காரணம் இது வந்திருக்கு. ஸோ இதை நான் தாங்கிக்கிட்டேன் அப்படின்னா இதுக்கு முன்னால் வாங்கின கடன் நான் வந்து கொடுத்துருவேன், செய்த தவறான செயல்கள் வந்து கணக்கு கழிஞ்சிடும் அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சிக்கிறப்ப அந்த நோயை அனுபவிக்கிறது கூட எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்காது. சில டைமில் நிறைய முயற்சி பண்ணுவோம், எதுவுமே செட் ஆகாது. அப்போ கூட அந்த வரக்கூடிய டென்ஷனான அந்த சுச்சுவேஷனில் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும்னா நான் புரிஞ்சுக்கணும், டைம் will heal. நேரம் காலம் வரப்ப எல்லாம் தானாகவே சரியாகிவிடும். எல்லாத்துக்கும் மேலே என்னெல்லாம் இருக்குது விஷயங்கள் அது எல்லாத்தையுமே மனதார இறைவன்கிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும், அவர்கிட்ட அர்ப்பணம் பண்ணிடணும். ஒரு லெட்டராக எழுதி அந்த இறைவனுக்கு முன்னால் வச்சு அவர்கிட்ட எல்லாத்தையுமே நீ பார்த்துக்கோ அப்படின்னு மனதார ஒப்படைச்சிட்டோம்னா மனசு அப்படியே லேசாயிடும், லைட் ஆகிடும். ஸோ மன அழுத்தத்துலேருந்து விடுபடுறதுக்கான ஒரு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் தியானம் பண்ணுறது, இறைவனை மனதார நினைக்கிறது. ஓம் சாந்தி.